வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரையில் 99 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தற்பொழுது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 23 பேரும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் 6 பேரும் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 9 நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 5 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் பாதிக்கப்பட்டுள்ளன. இதுவரை யாழ் மாவட்டத்தில் இந்த நோய் காரணமாக 7 இறப்புகள் பதிவாகி உள்ளன. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கான மருந்துகளை வழங்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. சுமார் 6000 பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளில் உள்ள நோயாளர்களை அடையாளம் காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் ஆய்வுகளை முன்னெடுத்துள்ளன. பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதனை ஆய்வு செய்வதற்காக கொழும்பு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து குழு ஒன்றும் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு இன்று வருகை தர உள்ளதாகவும் யாழ் மாவட்ட சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட சர்வதேச நாணய நிதியத்துடனான சகல செயற்பாடுகளையும் தற்போதைய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் பாதையிலேயே கொண்டு செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த அவர், மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முழுமையாக மீறியுள்ளதாக தெரிவித்தார். புதிய அரசாங்கம் தெரிவாகியதிலிருந்து இதுவரையில் சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாடு தொடர்பில் எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படும் யோசனைகள் கவனத்தில் கொள்ளப்படவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட உடன்படிக்கைகளில் மாற்றத்தை ஏற்படுத்த உள்ளதாக அறிவித்திருந்தது. இதன்படி சர்வதேச இறையாண்மை பத்திர உரிமையாளர்களுடனான கடன் மறுசீரமைப்பு மற்றும் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு ஆகியவற்றின் போது அரசாங்கம் பின்பற்றிய நிலைப்பாடு தொடர்பில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். எதிர்க்கட்சியில் இருந்தபோது சர்வதேச நாணயத்துடனான உடன்படிக்கையை விமர்சித்த தேசிய மக்கள் சக்தி தற்பொழுது அதனை முன்னெடுத்து செல்கின்றது. தேர்தலுக்கு முன்னர் மின் கட்டணத்தை 1/3 பங்கை குறைப்பதாக கூறிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு தற்பொழுது அவ்வாறு செய்வதில் என்ன சிக்கல் உள்ளது? அதேபோன்று எரிபொருள் கட்டணத்தை குறைப்பதாக கூறிய அரசாங்கம் தற்பொழுது வரை அவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடவில்லை. ஆரம்பத்தில் எரிபொருள் விலை சூத்திரத்தை விமர்சித்தவர்கள் தற்பொழுது அதனை பின்பற்றியே எரிபொருள் விலையை திருத்துகின்றன. ஓய்வூதியக்காரர்களுக்கான கொடுப்பனவு குறைக்கப்பட்டுள்ளது. விவசாய சேதங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என ஆரம்பத்தில் கூறிய அரசாங்கம் தற்பொழுது அவ்வாறு செயல்படுவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்டு தங்களது செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். கடந்த பொது தேர்தலுக்கான தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக குறித்த தேர்தலில் போட்டியிட்ட 8888 வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் கடந்த 6ஆம் தேதி நள்ளிரவுடன் முடிவடைந்தது. இந்நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட செலவு அறிக்கை மாவட்ட செயலகத்தில் உள்ள தெரிவத்தாட்சி அலுவலரின் காரியாலயத்தில் நேற்று முதல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி ஒவ்வொரு மாவட்ட செயலகங்களிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அந்த மாவட்டத்தில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளினதும் சுயாட்சி குழுக்களினதும் வேட்பாளர்களின் செலவு அறிக்கை நேற்று முதல் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. இது தொடர்பான தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு நேற்று முதல் 10 நாட்களுக்கு வாக்காளர்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக உரிய மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்கள் ஊடாக மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர்களிடம் முறைப்பாடு செய்யப்பட உள்ளது. அதற்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதன் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் சட்டமா அதிபரால் குறித்த வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 77 நாடுகளில் வசிக்கும் இலங்கை பிரஜைகளுக்கு இணையவழி மூலம் பிறப்பு சான்றிதழ்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பதிவாளர் திணைக்களத்தின் பதிவாளர் நாயகம் விஜயசிங்க தெரிவித்தார். யாழ் மாவட்டத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு பதிவாளர்களை சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அமைச்சுடன் இணைந்து இலங்கைக்கு வெளியே வசிக்கின்ற 77 நாடுகளில் வசிக்கின்ற பிரஜைகள் தங்களுடைய பிறப்பு சான்றிதழ்களை இணையவழி மூலம் பெற முடியும் என்றும் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் 2 வாரங்களுக்கு முன்பாக 7 நாடுகளுடன் இணைந்து கலந்துரையாடியதாகவும் சுட்டிக்காட்டினார். வெளிநாட்டில் இருப்பவர்களும் இலங்கை பிரஜைகள் என்ற அடிப்படையில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. பதிவாளர்கள் பொதுமக்களுக்கு சேவையை வழங்கும் பொறுப்பு வாய்ந்த பணியில் உள்ளமையை சுட்டிக்காட்டினார். விவாகரத்து தொடர்பான சேவைகளை டிஜிட்டல் முறையில் செயல்படுத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் பதிவாளர் நாயகம் விஜயசிங்க தெரிவித்தார். எதிர்காலத்தில் அடையாள அட்டைகளை விநியோகிக்கின்ற போது ஆட்பதிவு திணைக்களம் மற்றும் பதிவாளர் திணைக்களம் இணைந்து செயல்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இலங்கையில் தொடர்ந்தும் காணாமல் போனோர் தொடர்பாக பதிவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனை பதிவாளர் நாயகம் நினைவுபடுத்தினார். கணனி பதிவுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ஏற்படுத்திக் கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாட்டு அரசியல் தலைவர்களுடன் இணைந்து ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தங்கள் இந்திய இலங்கை ஒத்துழைப்பை மேலும் ஸ்திரப்படுத்தும் என ரணில் விக்ரமசிங்கா கூறியுள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா இதனை தெரிவித்துள்ளார். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையிலான சந்திப்பு பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. இந்த உத்தியோகபூர்வ சந்திப்பின் போது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்திய இலங்கை தலைவர்கள் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டன. இதனை வரவேற்கும் வகையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தற்பொழுது அறிக்கை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மயிலத்தமடு நிலப்பரப்பினை மேய்ச்சல் தரையாக பிரகடனப்படுத்தி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதன் மூலம் மிக நீண்ட காலமாக நிலவி வரும் பிரச்சினைகளுக்கு தீர்வினை முன்வைக்க முடியும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் வாய்மூல கேள்வி பதிலுக்கான நேரத்தின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மேய்ச்சல் தரை விடயம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விடயங்களை பின்பற்றப் போகிறதா அல்லது புதிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போகின்றதா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் கேள்விக்கு பதிலளித்த காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க குறித்த காணியை வர்த்தமானியில் அறிவிப்பதற்கு முன்னதாக வன பாதுகாப்பு திணைக்களத்தின் ஊடாக கால்நடை வளர்ப்பவர்களுக்கு தற்காலிகமாக காணி வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அத்துடன் 6000 ஏக்கர் வரையான மேய்ச்சல் தரை மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் பராமரிக்கப்பட்டு வருகிறது. குறித்த காணி வன பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையின் சட்ட ஏற்பாடுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டதன் பின்னர் மேய்ச்சல் தரையாக வர்த்தமானில் அறிவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த விடயம் தொடர்பில் புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஒன்றுமில்லை, அவசியமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் ஜனவரி 15ஆம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓசல ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதியரசர்களான சோபித ராஜகர்ண மற்றும் மகியன் கோவல்லவ ஆகியோர் அடங்கிய மேல்முறையீட்டு குழு முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுவை ஜனவரி 15ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உண்மைகளை உறுதிப்படுத்த நீதியரசர்கள் உத்தரவிட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கடந்த பொது தேர்தலின் போது அரச வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்பு மனுவை சமர்ப்பித்ததாக மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச சேவையில் இருந்து விலகாமல் இவ்வாறு வேட்புமனு தாக்கல் செய்வது சட்டவிரோதமானது என சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர் அது தேர்தல் சட்ட விதிகளுக்கு முரணானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அரசியல் சாசனத்தின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என பிரகடனப்படுத்தி அந்த ஆசனத்தை செல்லுபடியற்றதாக உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி மனுதாரர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
கொரோனா காலத்தில் முஸ்லிம்களின் சடலங்கள் தகனம் செய்யப்பட்ட விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு இழப்பீட்டை வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். கொரோனா பரவல் காலத்தில் ஒரு இனத்தையும் மதத்தையும் இலக்கு வைத்து கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் தான்றோன்றித்தனமாக செயல்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் உலக சுகாதார ஸ்தாபனம் வழங்கிய வழிகாட்டுதல்களை மீறி செயல்பட்டது. உரிமைகள் மீறப்பட்ட முஸ்லிம் சமூகத்தினருக்கும் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தினார். இதனால் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு இழப்பீட்டை வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இலங்கை ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக மீனவர்களை விடுவிக்குமாறு கோரி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அந்த நாட்டு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை ஜனாதிபதி இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் ராகுல் காந்தி இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இந்தியாவின் டில்லிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை ஜனாதிபதியிடம் தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுத்து நிறுத்துமாறு வலியுறுத்தவும் அவர் கோரியுள்ளார். அத்துடன் மீன்பிடி படகுகளையும் இலங்கை கடற்படை கைப்பற்றியதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குறித்த மீன்பிடி படகுகளை மீட்க இலங்கை ஜனாதிபதியுடன் வலியுறுத்த வேண்டும் எனவும் இந்திய எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள அபராதத்தை ரத்து செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுதியுள்ள கடிதத்தில் கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே இலங்கை சிறைகளில் 141 தமிழக மீனவர்கள் சிறை வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய அமைச்சர் கீர்த்தி பரதன் சிங் தெரிவித்துள்ளார். இதில் 96 பேர் தண்டனை பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழ்நாட்டு மீனவர்களில் 198 படகுகளையும் இலங்கை அரசாங்கம் கைப்பற்றியுள்ளதாக இந்திய அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா அணுசக்தி பாதுகாப்பு படையின் தலைவர் கொல்லப்பட்டுள்ளார். மாஸ்கோவில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் ரஷ்யா அணுசக்தி பாதுகாப்பு படையின் தலைவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலில் அவரின் உதவியாளரும் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுக்குமாடி கட்டிடம் ஒன்றில் இடம்பெற்ற இந்த வெடிப்பு சம்பவத்தில் கட்டிடத்தின் பெரும்பாலான பகுதிகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அந்த நாட்டு காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாநிலத்தில் உள்ள தனியார் பாடசாலை ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஆசிரியர் மற்றும் மாணவர் உட்பட மூவர் கொல்லப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் மேலும் 6 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பாடசாலையில் கல்வி பயிலும் 15 வயது மாணவி ஒருவரே துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டதுடனும் அவர் தமது உயிரையும் மாய்த்துக் கொண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.